Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Hosur இல் இருக்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா என்னோட சைட்ல நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா tvs motor கம்பெனின்றதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் லீடர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா பிஇ மெக்கானிக்கல் ஆர் வந்து பார்த்திங்கன்னா பிஇ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மினிமம் டென் இயர்ஸ் வந்து இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோலோடைய டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் இந்த ரோலுக்கு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் ரோல் வந்து பார்த்திங்கன்னா design engineer wheels and brakes அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி ஆர் மாஸ்டர் டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஆர் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெக்வயர்ட் நாலேஜஸ்ன்னு சொல்லி engineering knowledge, P R O E or C A T I A இந்த ஸ்கில் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Problem solving skills, writing skills, manufacturing process skills எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மினிமம் த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நைன் இயர்ஸ்க்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி. தேர்ட் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா டிஜிட்டல் ப்ராடக்ட் ஓனர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா diploma or bachelor's degree or masters டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் ஆர் வந்து பார்த்திங்கன்னா electrical and electronics engineering or வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இந்த டிபார்ட்மெண்ட்ஸில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் படிச்சிருந்தாலும் ஓகே தான்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோலுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துட்டு அது மட்டும் இல்லாமல் இந்த ரோலுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் செவன் இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ரோல் என்னென்னு பார்த்தோன்னா டெஸ்டிங் அனலைஸ்ட் என்விஹெச் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா பிஇ ஆர் எம்இல வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோலுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அதுக்கான ஃபங்க்ஷனல் காம்பிடன்சிஸ், பிஹேவியர் காம்பிடன்ஸ் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் இந்த ரோலுக்கு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்த அந்த நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா இப்போ நம்ம பார்த்த அந்த நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். At the same time T V S கம்பெனியோடைய இப்போ ஜாப் போர்ட்டல் நம்மளோட டீட்டெயில்ஸ் எப்படி ப்ராப்பரான மெத்தடில் வந்து கொடுத்து நம்ம வந்து இந்த ஜாப்ஸ்க்குள்ள அப்ளை பண்ணுறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஜாபில் அப்ளை பண்ணுறதுல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் அந்த வீடியோ ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு இந்த ஜாப்ஸ் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்து இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.